ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் எண்பது சதவிகித மக்களிடம் சிறிய காரை வாங்குவதற்கு கூட வசதி இல்லை என சுசுகி நிறுவன தலைவர் ஆர் சி பார்கவா தெரிவித்திருக்கிறார். இந்தியா பொருளாதார அளவில் தொடர்ந்து முன்னேறி கொண்டு வந்தாலும் இன்னும் வறுமை, ஏழ்மை நிலை பல மக்களிடம் ஒரு தொடர்கதையாகவே இருந்து வருது. ஏராளமான மக்கள் தங்களுக்கு தேவையான அத்தியாவசிய வசதிகளை கூட கடன்களின் மூலமே பெற்றுக்கொள்ளும் நிலை உள்ளதாகவும் சொல்லப்படுது. இந்தியாவில் பெரும் பணக்காரர்கள் விதவிதமாக கார்கள் வைத்திருந்தாலும் நடுத்தர மக்கள் பலரும் கடனில் ஒரு கார் வாங்கி வைத்திருக்கவே திண்டாடுகிறார்கள் என சொல்லப்படுது. போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அளவிற்கு இந்தியாவில் கார் பயன்பாட்டில் இருந்தாலும் அது மொத்த இந்தியர்களில் பன்னிரண்டு சதவிகிதம் பேர் மட்டுமே பயன்படுத்தும் கார்களின் அளவே என சொல்கிறார் மாருதி சுசுகி நிறுவன தலைவர் ஆர் சி பார்கவா. இந்தியாவில் ஆண்டுக்கு பனிரெண்டு லட்சத்திற்கு மேல் வருமானம் ஈட்டக்கூடிய பனிரெண்டு சதவிகிதம் பேர் மட்டும்தான் கார்களை வாங்குகிறார்கள். மீதமிருக்கும் எண்பத்தி எட்டு சதவிகித மக்களால் ஒரு சிறிய ரக காரை கூட வாங்க முடிவதில்லை. அவர்களுக்கு அதற்கான சக்தி இல்லை. இதனால் இந்தியாவில் சிறிய ரக பட்ஜெட் கார்களின் விற்பனை ஒன்பது சதவிகிதம் சரிவை சந்தித்துள்ளது எனவும் கூறியிருக்கிறார்.